இருபத்தைந்து பள்ளிகளுக்கு கலையரங்கம் வகுப்பறைகள் கட்டித்தந்து நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் வெளிவர துணையாக இருந்த பாராட்டு விழா நடிகர் நாடக ஆசிரியர் இயக்குனர் என பல முகங்கள் இவருக்கு உண்டு நாடக மேடையிலிருந்து திரை வரை தனித்துவமான நடிப்பு எளிய வசனங்களின் ஆழமான சமூக பார்வை சிரிக்க வைத்தே சிந்திக்க வைக்கும் கலைஞர் நடிகர் திரு எஸ் வி சேகர் அவர்களை வாழ்த்துறை வழங்க அன்போடு மேடை கழிக்கிறேன் மாணிக்கம் எங்க இருக்கார அவர் இல்லாத எப்படி எம்ஜிஆரை பற்றி மிக சிறப்பான ஒரு புத்தகம் எழுதியவர் பாக்யராஜுடைய ரொம்ப சிஷியன் பாக்யா பத்தியால் பல வருஷம் ஒர்க் பண்ணவர் இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு வந்து ரொம்ப ஒரு திடீர்னு கூப்பிட்ட ஃபங்க்ஷன் நேற்றுக்கு வந்திருந்தார் சார் வரணும் நேரம் வாங்க சார் அப்படின்னா வந்தால் நாளைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னாரு என்ன சார் இவ்வளோ சீக்கிரம் இப்படி கூப்பிட்றீங்க என்ன அது வழக்கமாக சினிமாவில் கூப்பிடாத இருக்கிறதுக்கு லாஸ் பண்ணிவிட்டு கூப்பிட்றது பெட்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்தவங்க எல்லாருக்கும் இவரை தான் நம்ம பாராட்டுறதுக்கு வந்திருக்கோம் அவர் என்னடா எல்லாருக்கும் ஷால் போத்துறாரு இந்த ஷால் ஒன்று தான் உலகத்துலேயே முருகனுக்கு அடுத்தபடி சுற்றி வருது அதை நம்ம ஜாகிரதையாக மடித்து வச்சு அடுத்தவங்களுக்கு போட்டு அது எதுக்கு அதை அங்கேயே போட்டோன்னாக்கா நமக்கு மாலை மாற்றிக்கிற மாதிரி சந்தோஷமாகிடும் அப்படி அதை தான் கலைஞர் வந்து புக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார் நீங்கள் என்ன இது கொடுத்தாலும் அதை அப்படி மங்கிடும் ஒரு புஸ்தகம் மாத்திரம் ஆயிரம் கை மாறிச்சுன்னா ஆயிரம் பேருக்கு அறிவு கொடுக்கக்கூடியது அந்த புஸ்தகம் ஒன்று தான் கல்யாணத்துக்கே புக்கு கொடுக்கணும் அப்படிமாங்க எல்லாம் சொல்கிறாங்களே ஒழிய அந்த சமயத்தில் அவங்களுக்கு என்னமோ டக்குன்னு லாஸ்ட் பண்ணிக்கல நமக்கு வந்த ஒரு நம்ம வேண்டாம்னு நினைக்கிற ஒரு இதை பேக் பண்ணி திருப்பி கொடுத்துட்றது நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வந்ததெல்லாம் அடுக்கி வச்சுருப்போம் எதெல்லாம் கொடுக்கணும் எதெல்லாம் நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சாதாரணமாக சொல்லுவாங்க சினிமா தயாரிப்பாளருக்கும் டெலிவிஷன் தயாரிப்பாளருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு ஸ்க்ரீனில் நடக்கிறத பார்த்து பார்க்குறவங்க அழுதா அது வந்து தொலைக்காட்சி தொடர் எடுத்தவனே அழுதா அது சினிமா ஏன்னா சினிமாங்கிறது ரொம்ப சீனிச்சு போன நிலம விஜயை வச்சு ஒரு மிகப்பெரிய படம் எடுத்தும் இன்றைக்கும் நல்லபடியாக வெளியில் இருக்காருனா ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் அவர் எடுத்த புலி அவரை கடிக்காமல் தப்பிச்சது புலி வாழை பிடிச்சா யாரும் தப்பிக்க முடியாதுமாங்க இவர் வாழை பிடிச்சாரா காதை பிடிச்சாரான்னு தெரில நைஸாக வெளில வந்துட்டார் ஏன்னா சினிமாவில் வந்து அவங்கவங்க சர்வை பண்ணுறதே ரொம்ப கஷ்டமான காலகட்டத்தில் இத்தனை பள்ளிக்கூடங்களை கட்டுவதற்கு உதவியாக குழந்தைங்க படிக்கிறதுக்கு உதவியாக ஒரு கிராமத்துக்கு அப்படிங்கிறது பல விஷயங்களை செய்யறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் இத்தனை பெண்கள் ஒரே சமயத்தில் வந்திருக்கீங்கனாலே அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன ஓட்டு கேட்குறதா இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி முதல் வார்த்தையை தாய்மார்களே அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க தாய்மார்களுக்கு பிடித்த படம் தான் ஓடும் எந்த அடல் சொல்லி படுத்தியாவது தாய்மார்களுக்கு பிடிச்ச படம்னு சொல்லியிருக்காங்களா சொல்லவே மாட்டாங்க என்ன கூட கேட்டாங்க யூ சர்டிஃபிகேட்டுக்கும் ஏ சர்டிஃபிகேட்டுக்கும் என்ன வித்தியாசம் குடும்பத்தோடு போய் பார்த்தா அது யூ சர்டிஃபிகேட் அதே படத்தை குடும்பத்தில் இருக்கிற தனித்தனியாக போய் பார்த்தா அது ஏ சர்டிஃபிகேட் ஆனால் ஒரு கடைக்கோடி கிராமம் நம்ம சொல்கிறோம் கன்னியாகுமரி கன்னியா பேர் கன்னியாகுமரி நான் சிங்கப்பூர் போயிருக்கேன் மலேசியா போயிருக்கேன் வாங்களே ஒழிய நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனை ஊர்கள் பார்க்க வேண்டிய ஊர்கள் உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்து பார்த்துட்ருக்காங்க ஆனால் நாம் என்னடா நான் சிங்கப்பூர் போனேன் என்ன வாங்கினோம் தந்தேன் ஆனால் அங்கே வந்து ரொம்ப இந்த பொம்மை வாங்கினோம் அது இங்கே மந்த வழியிலேயே கிடையாது பாதி வேலைக்கு நமக்கு பாதி பேருக்கு ஏதோ அங்கே போய் வாங்கிட்டு வரணும் நான்லாம் இப்போ ஃபாரின் போனால் ஒன்றும் வாங்குறது ஏர்போர்ட்லேருந்து இந்த வர வழியில் அப்படியே டி நகரில் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போய்டுவோம் அவங்களுக்கு ஏதோ வாங்கிட்டு வரணுமே ஒழி அது சிங்கப்பூரில் போய் ரெண்டு ரூபா பூரில் ஏழு ரூபாய்க்கு எதுக்கு வாங்குறது அதுவும் பேரம் பேசி வாங்கி இது வந்து முன்னாடியெல்லாம் டெல்லிக்கு போனால் அப்படி தான் வாங்குவாங்க டெல்லிக்கு போய் பாதி பேர் ஏமாந்து போயிடுவாங்க நான் சொல்கிறது பொதுவாக சொல்கிறேன் டெல்லிக்கு போனவங்கெல்லாம் வந்து அதில் இந்த நமக்கு தமிழ்நாட்டில் இல்லாத எந்த இது எந்த ஸ்டேட்லேயும் கிடையாது நமக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் அதான் அது வந்து பிடி செல்வகுமார் நூறு படங்களுக்கு மேலே ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ணியிருக்கார் பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர் ஒரு படத்துக்கு பிஆர்ஓங்கிறவங்க தான் ரெண்டு பக்கமும் வாங்குவாங்க தயாரிப்படையோ ஏதாவது சொல்லி சமாளிக்க அப்படிம்பாங்க அந்த பக்கம் ஆர்டிஸ்ட் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாது அந்த பக்கமும் சமாளிக்கணும் இந்த பக்கமும் சமாளிக்கணும் ரொம்ப பெரிய பொறுப்பு அதெல்லாம் தாண்டி வந்து இன்றைக்கும் ஒரு சிரித்த முகத்தோடு இருக்காருன்னா இது வாழ்க்கை முழுக்க அவருக்கு தொடர வேண்டும் என்று நான் அவரை வந்து ப்ளஸ் பண்ணுறேன் நல்லபடியாக இருக்கணும் ஏன்னா அதுதான் முக்கியம் நல்லது செய்கிறவங்க வாழ்க்கையில் தொடர்ந்து நல்லபடியாக இருந்துக்கொள்ளணும் நடு நடுவில் கேட்டேன் நீங்கள் என்ன மக்கள் நீதி மையத்துக்கு வேறு நடுவில் போனீங்க போல் இருக்க என்ன சார் அது இல்லை சார் அது ஒரு பெரிய பழி வந்துடுச்சு நான் வந்து வெறுமன ஒரு இடத்துல ஒரு சமூக சேவகராக போனேன் அது என்னாச்சு அந்த மேடையில் போய் நின்றதுனால நான் அந்த கட்சிக்கு போன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது ஜனங்களே மாற்றி மாற்றி ஓட்டு போடும்போது அரசியல்வாதியை மாறி மாறி நிற்கிறதுல என்ன இருக்குது சொல்லுங்கள் அது ஒன்றும் பெரிய இது இது கிடையாது என்ன அவனே ஒரு கட்சியில் இருந்தேன் அவங்களே கூப்பிட்டு சேர்த்துக்கிட்டாங்க அப்புறம் அவங்களே என்ன வெள்ளம் அமைச்சாங்க அப்புறம் என்னத்துக்கு வெள்ளாமிச்சாங்கன்னு யோசிச்சு பார்த்து அப்புறம் ரொம்ப யோகியமாக இருந்துவிட்டேன் அவ்வளோ யோகியமாலாம் இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி வெள்ளாமிச்சுட்டாங்க சரி அப்படி டெல்லியிலேருந்து ஒருத்தர் கூப்பிட்டா அடடா டெல்லியிலேருந்து கூப்பிட்றாங்க அதுவும் ராஜ பரம்பரை அப்படின்னு அங்கே போனால் இங்கே இருக்கிறவங்க நீ எப்படி டெல்லியில் இருக்கிறவங்கள போய் பார்க்கலாம் ஏன்னா ஏன் அங்கே அப்புறம் அவர் கேட்டார் நீங்கள் சேர்ந்துருங்க கட்சியில் இருந்தார் தமிழ்நாட்டில் அது ஏழு கட்சியாக இருக்கே நான் எந்த கட்சியில் சேர்றதுன்னு கேட்டேன் இல்லை இல்லை சரி சரி அங்கே சேர்ந்தால் எதுக்குள்ள நீ எப்படி அங்கே பார்த்த இங்கே பார்த்தேன்னு சொல்லி அங்கேயும் என்னை வெளில அனுப்பிச்சிட்டாங்க அதுலேயும் ஆக்சுவலாக பார்த்தா நீ நான் ஊர்லேயே இல்லை மவுண்ட் ரோடில் யாரோ ஒரு சேகர் இவர் என்ன சந்திரசேகர்னு சொன்னார் இல்லையா அந்த மாதிரி யாருக்கும் ஒரு சேகர் பண்ணதுக்கு நம்மளை தூக்கி வெளில அனுப்பிச்சுட்டாங்க அசெம்பிளியில எனக்கு ஆச்சு காஃபி சாப்பிட போயிருந்தேன் அப்போ ஏடிஎம்கேயில் இருந்தேன் அப்போது எவங்கெல்லாம் பண்ண விளையாட்டால மொத்தமாக அமைச்சிட்டாங்க நான் கேட்டேன் காஃபி சாப்பிட போனது தப்பா கலைஞரை பார்த்து கேட்டேன் நீங்கள் காஃபி சாப்பிட போனது தப்பே கிடையாது ஆனால் கொஞ்சம் நாள் ஜாலியாக இருந்துட்டு வாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு அது மாதிரி ஒரு அரசியல் என்பதை நாம் இன்றைக்கி வந்து அரசியலை விமர்சனம் பண்ணுறோமே தவிர சினிமாவை விட ரொம்ப ஆழமானது அரசியல் மக்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அதுதான் முக்கியம் கூட்டமாக இருக்குது நீங்கள் எல்லோரும் கைத்தட்டிங்க அவ்வளோதான் அவங்க அத்தனை பேர் ஓட்டு எனக்கு நான் நினச்சேன்னா மே மாதம் தான் தெரியும் அது கூட்டம் இருந்தால் ஓட்டு கூட்டம்லாம் ஓட்டு அப்படின்னு நினைக்கவே கூடாது உதாரணத்துக்கு காமராஜர் எலெக்ஷனில் இருந்தபொழுது சோ அவர்கள் பேசுகிறார் சீரணி இரங்கத்தில் இப்போ சீரணி இரங்கம் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டேங்குது அதை இடிச்சுட்டாங்க மெரினா பீச்சில் நடுவில் இருக்கும் பெரிய அங்கே பெரிய மீட்டிங் ஜானி படம் பார்த்திங்களா அது பார்த்துருப்பீங்க அந்த ஜானி படத்தில் வரும் அந்த மழை இதில் அந்த சீரணி அரங்கத்தில் சோ பேசும்போது ஒரு லட்சம் பேர் இருந்தாங்க அப்படின்னாங்க கடைசியில் காமராஜர் தோத்து போயிட்டார் சோ பேசுனதுனால இல்லை ஒரு லட்சம் பேர் வந்ததுனால இல்லை கூட்டம் வேறு ஓட்டு வேறு யார் நமக்கு நல்லது செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் இனிமேல் நமக்கு தொடர்ந்து சொய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறவங்க தான் தமிழ்நாட்டில் வர முடியுமே தவிர நீ ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறியா நான் ரூபா கொடுக்குறேன் அப்படின்னா வரமாட்டாங்க ஏன்னா ஏற்கனவே ஆயிரூபாயே ஒன்றால் எப்படி கொடுக்க முடிஞ்சுன்னு கேட்டவங்களாம் எப்படி ரூபா கொடுக்க முடியும் சொல்லுங்கள் ஆனால் என்னென்னா அரசியலில் மட்டும் மூணு மாதம் முன்னாடி நம்ம என்ன பேசணுங்கிறது அவங்க மறந்து போய்ட்றாங்க ஆனால் இது ஃபோனில் இருக்குது நான் இங்கே வந்து பார்க்குறேன் ப்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தா அங்கே அங்கே எல்லாம் வீடியோ எல்லாம் இருக்குது இங்கே பார்த்தா எல்லார் கையிலையும் கேமரா இருக்குது இத்தனை ப்ரெஸ்ஸு இன்றைக்கி யார் கையிலெல்லாம் இப்போ கேமரா இருக்கோ அவங்கெல்லாம் தான் ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க அதுவும் எல்லா தகவலையும் முதல்லையே போடணும் நம்ம அப்படின்னு நம்ம முதல்லையே ஃபஸ்ட்டு நம்ம தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியே அப்துல் கலாம் ஏழு தடவை சாக பிடிச்சிட்டாங்க அப்துல் கலாம் இறந்து போயிட்டார் அப்துல் கலாம் இறந்து போயிட்டார் அப்புறம் கடைசியாக போடுறாங்க அப்துல் கலாம் இப்போ தான் நிஜமாகவே இறந்து போயிட்டாருன்னு வந்தது அது மாதிரி எல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்கணும் என்னத்துக்கு அவசியம் பிஆர்ஓ இருக்காங்கனாக்க செல்வகுமாரை பற்றி அதிகமாக பேசுகிறத விட செல்வகுமார் ஒரு நல்ல மனுஷன் நல்ல விஷயங்கள் செய்திருக்கார் சாதாரணமாக ஒரு தையல் மிஷின் ஒன்று கொடுக்குறேன் ஏழாயிரம் ரூபா அப்படின்ட்டு அதுக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு போஸ்டர் அடிக்கிற ஆள் இல்லை நாற்பதாயிரம் ரூபாய் இருந்ததுன்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தையல் மிஷின் வாங்கி கொடுக்கலாமேன்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் தான் செல்வகுமார் ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ம மக்கள்கிட்ட நடுவில் இருந்துக்கிட்டே இருக்கணும் நாம் ஒரு விஷயம் நல்லா ஏமா வச்சுக்கணுங்க அதான் சொன்னேன் ஒரு ரெண்டு கட்சியில் நம்மளை தூக்கிட்டாங்க சரி மூணாவது ஒரு சரி மோடியே கூப்பிட்டார்ன்ட்டு மூணாவது கட்சிக்கு போனேன் அங்கே போனால் அதுக்கு மேலே இருக்குது எதை எடுத்தாலுமே ஜாதி மதம் அப்படிங்கும்போது பார்த்தேன் என்னடா எல்லாருமே நம்மளை தூக்குறாங்க நான் பத்து ஆச்சு என்னடா இவங்க நம்மளை தூக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு ரோசி யோசிச்சு பார்க்குறேன் பார்த்தேன் சரி ஒரு சேஜுக்கு நம்மளே வெளில வந்துடலான்ட்டு வெளில வந்தேன் ஒரு கட்சி அரசியல் என்பது சம்பாதிக்கக்கூடிய இடமே இல்லை அது தொழில் பண்ணுற இடம் இல்லை சாருக்கு என்ன தொழில் சார் எம்எல்ஏ அது தொழில் இல்லைப்பா அது வந்து சமூக சேவை அப்படிங்கிறது அது மாதிரி இருக்கணும் இப்போ கூட சொல்கிறாங்க நீ உங்களுக்கு அடுத்தது மயிலாப்பூர் சீட்டு மயிலாப்பூர் முதலமைச்சரை பார்த்தா உடனே சீட்டா அப்புறம் முதலமைச்சர் என்ன பண்ணுறோம் அசம்பிளி எங்கே நடத்தணும் தெரியுமா இந்த தீவு தான் நடத்தணும் பார்க்குறவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்து பார்க்குறவங்க என்னத்துக்கு பண்ணணும் நான் என்ன நினைப்பேன் நம்ம ஒருத்தர் இருந்துட்டோம் நான் மயிலாப்பூரில் எம்எல்ஏ போது முந்நூறு கோடி ரூபா வேலை நடந்தது ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காத ஒரு நேர்மையான எம்எல்ஏவாக நான் இருந்தேன் அது போகிறோம் சும்மா நம்மளே நானே இருக்கணும் நானே இருக்கணும் நான் விட்டா என் பையன் இருக்கணும்னாக்கா சரியாக தகவல் ஆனால் பையனுக்கு பையன் உழைத்து வந்தால் கண்டிப்பாக வரணும் பையன் அப்பாவுக்கு என்ன குணமோ அந்த பையன் அதுதான் என் பையனுக்கு இருக்கும் அது வேற சொல்கிறாங்க நேற்றுக்கு வேறு ரொம்ப காமெடியாக பார்த்துருப்பீங்க பிஎஸ் கோயல் சொல்கிறார் வாரிசு அரசியல் நடந்து கொண்டு இருக்கிறது இதை நாங்கள் எதிர்ப்போம் அப்படிங்கிற பக்கத்தில் அன்புமணி ராமதாஸ் நிற்கிறார் அவர் யாரை எதிர்ப்போங்கிறாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க ஊழலை எதிர்ப்போங்கிறார் அப்பவும் அன்புமணி ராமதாஸ் பக்கத்துலேயே நிற்கிறாரு எனக்கு புரியல சரி நல்லா தான் பேசுகிறாங்க அப்படி இருந்தேன் நான் அரசியலை விமர்சித்து நிறையா ட்ராமா போடுவேன் அரசியல்வாதிகளே வந்து உட்காருவோம் சார் அவங்களுக்கு என்ன சார் அவங்களையே நான் நான் வந்து அவங்கள சொல்கிறேன் ஆனால் அவங்க தன்னை சொல்கிறதா யாருமே நினச்சிட்டுதே கிடையாது தெரியுமா நம்ம ஒன்று சொன்னால் தம்பி அறுபத்தொம்போது இல்லை நடந்தது சொல்கிறாரு அப்படின்ட்டு போயிடுவாங்க யாரும் தன்னை சொன்னதாக நினச்சிக்கவே மாட்டாங்க அது அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்குது பாருங்க அதுதான் அரசியலில் நீண்ட காலம் பயனுக்கு நான் என்ன நினைப்பேன் நம்மளால் முடிஞ்சால் பண்ண போகிறோம் இல்லையா நம்ம சொன்னால் பண்ணி கொடுக்குற ஒரு நல்லவர் இருந்தால் போகிறோம்னு நினைக்கணும் வேணாம் எல்லாத்துக்கும் நானே இருக்கணும் பச்சை எங்களை கையெழுத்து போடணுமோ ஒரு வெள்ளை பேப்பரை வாங்கி பச்சை எங்களை சிறீரம எழுதிட்டே போங்க யார் உங்களை கேட்க போகிறாங்க செக் புக்கில் கூட பச்சை எங்களை கை கையெழுத்து போடுங்க அது ஒரு பச்சை பையனா கையில் வச்சுட்டு தான் மரியாதையா உங்களுக்கு என்று ஒரு மரியாதை இருக்க வேண்டும் நீங்கள் ஆட்டோவில் வந்தாலும் சரி நடந்து வந்தாலும் சரி மரியாதை இருக்கணுமே நீங்க தான் பிராண்டாக இருக்க வேண்டுமே தவிர ஒரு பிராண்டுக்கு பின்னாடி போய் ஒழிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை பிடி செல்குமார் நினைச்சா சொல்லியிருக்கலாம் நான் விஜயோட பிஆர்ஓ வந்தேன் விஜய வச்சு படம் எடுத்தேன்னு சொல்லலாம் இன்னி வரைக்கும் அதை சொல்லவே இல்லை ஆனால் அவருக்கு அரசியல் தெரியும் அதனால தான் இன்னைக்கு இல்லை அதை பட் ஒரு பிடிக்கு செல்வகுமார் எல்லோரும் நினைக்கிறேன் நிறைய பேர் இவ்வளோ பண்ணுறாரு சும்மாவா பண்ணுறாரு கிட்டேயே அவர் பிஆர்ஓவாக இருந்துட்டார் அப்புறம் என்ன பணத்துக்கு என்ன விஜய் வந்து இன்றைக்கி ஐநூறு கோடி ரூபா வருமானத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வராரு அப்படிப்பட்டவரோட பிஏ வர்றா சும்மாவா இவர் ஒரு இரநூறு கோடியாவது சம்பாதிச்சிருக்க மாட்டாரா அப்படின்னு தான் நினைப்பாங்க ஆனால் விஜய் கிட்ட இவர் இருந்த வரைக்கும் இவருக்கு கிடைச்ச சம்பளம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் அவ்வளோதான் இதான் உண்மை அப்படி சைலண்ட் ஆகிட்டிங்க பாருங்க ஏன்னா வீட்டில் வேலை செய்கிற பொம்பளைங்களுக்கு மாட்டீங்களுக்கு பதினோராயிரம் ரூபா கொடுக்குறோம் நம்ம அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் சினிமா வந்து ஒரு பேஷன் அது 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 சினிமாவுக்குள்ளே வந்துட்டோன்னு வச்சுக்கோங்க அடியோ வதியோ திட்டோ எது இருந்தாலும் நான் சினிமாவில் இருக்கேன்னு சொல்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பெருமையான ஒரு விஷயமாக இருக்கும் அவர் அவரை பார்த்தியா இவரை பார ரஜினி சொல்லியிருக்கா அந்த ஏவிஎம் இதுக்குள்ளே எப்படி உள்ளே போகிறதுன்னு தெரியாது நான் யோசிச்சிருக்கேன் அப்படின்ட்டுருக்கார் நான் ஃபஸ்ட்டு டைம் வாகினி ஸ்டூடியோவில் நைன்டீன் சிக்ஸ்டி செவனோ சிக்ஸ்டி எயிட்லேயோ ஒரு பேட்டி எடுக்கிறதுக்காக நான் போகிறேன் அப்போ சிவாஜி அங்கே தான் இருக்காருங்கிறேன் எங்கள் அப்பா சொல்கிறார் நடந்து போனாலாம் உள்ளே மாட்டாங்க ஸ்கூட்டரில் போனோம் அப்படின்னாரு நான் டேப்பர் காட்டுற கையில் வச்சுருக்கேன் அது என்னது நடந்து போனால் உள்ளே விட மாட்டாங்கன்னு சொல்கிறது எயித் கிருஷ்ண கிருஷ்ணபவன் ஒன்று அங்கே போய்ட்டு ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு ஸ்கூட்டரை வாசலையே வச்சுட்டு சார் இந்த வண்டியை பார்த்துக்காங்க நடந்து போனேன் உள்ளே விட்றாங்களா இல்லையா பார்க்கலாம் அப்படின்னு உள்ள போய் யாரை பார்க்கணும் நாகி யாரை பார்க்கணும் ஐயோ வாங்க சார் வாங்கிட்ட கூட்டு யா நீ என்ன சொல்றேங்கிறது தான் முக்கியமே தவிர நான் கடைசி வரைக்கும் நான் நாகி யாரை பார்க்கல அவரும் நான் பார்க்கவே இல்லை ஆனா அவர்கிட்ட கிட்ட தான் எங்க அப்பா வேலை பார்த்தாரு அங்க சிவாஜி ஸ்டுடியோவில் இதே மாதிரி இது வந்து பரணி ஸ்டுடியோ பானுமதி அவர்களுடைய ஸ்டுடியோ எவ்வளோ படங்களுடைய ரீ ரெக்கார்டிங் ரெக்கார்டிங் எல்லாம் நடந்த இடம் இது இன்றைக்கி சத்யா ஸ்டூடியோ உலகம் சுட்டு மாலிவன் ஷூட்டிங் நடந்த இடம் இன்றைக்கி எல்லாம் பில்டிங்காக போச்சு இல்லைன்னா ஹாஸ்பிட்டலாக போயிடுச்சு அந்த மாதிரி மாறிடுச்சு ஏன்னா இப்போ இதே சினிமா தேட்டரே கையில் வந்துடுச்சு தேட்டருக்கு போய் நம்ம இதுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து படம் பார்க்கறது ஆயிரம் ரூபா கொடுத்தா வருஷம் முழுக்க இதில் படம் பார்க்கலாமே அப்படின் அதையும் உங்களுக்கு அதை வந்து கொடுத்து அப்படி தமிழ்நாட்டு மக்களோட மனத்தை கவர்ந்தவர் கலைஞர் டெலிவிஷன் கலர் டெலிவிஷனுங்கிறது ஒரு ஏழைக்கு கனவாக இருந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க அப்பவும் சொன்னாங்க அதே எப்படி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிவி கொடுக்க முடியும் இன்றைக்கும் பல பேர் வீட்டில் அந்த ரூபாய் டிவி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு நாம் வந்து கலைஞரை பற்றி எல்லாம் ஆச்சரியமாக சரி எவ்வளோ பேசுவாங்க இந்தியாவிலேயே ஸ்டேட்டு சென்ட்ரல் பஞ்சாயத்தில் கோலோச்சிய ஒரே தமிழன் அது கலைஞர் மட்டும்தான் யாருமே கிடையாது நிறையா விஷயம் சொல்லுவாங்க அவர் ஆசைப்பட்டார் இவர் ஆசைப்பட்டார் ஆனால் பாசைப்பட்டது யாராக இருந்தாலும் அதை மக்களுக்கு செய்து கொடுத்தது கலைஞர் அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் அவர் போயிருக்கார் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க திமுகலாம் சொன்னாங்க யோ அறிவாலயம்னு போயிரு அதுவே ஆலயம் அங்கே தான் நம்பிக்கை இல்லைன்றீங்க நீங்கள் தான் நான் சொல்லுவேன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கை ஒன்றை குளம் ஒருவனே தேவன் பாட்ஷாதி கோயில் போகிறவங்க நிறைய பேர் கபாலி கோயிலுக்கு வேறு மாட்டாங்க ராமர் கோயிலுக்கு போனியான்னு கேட்டாங்க என்மா சூதித்தர்லேயும் எங்கள் வீட்டிலேருந்து இப்போ ஐம்பது அடி தூரத்தில் ராமர் இருக்கார் நான் அங்கே போய் தான் ராமரை பார்க்கணுமா அங்கே வேற ராமரா எல்லாம் ராமர் தான் கும்பிட்றவங்களுக்கு மனசால் மனசு மூடிட்டு கும்பிட்டா அது அது தெய்வம் அவ்வளோதான் அதுக்கு மேலே வேறு எதுவுமே கிடையாது நான் அந்த அங்கே போனியா இங்கே போனியா அங்கே போனியா இங்கே போனியான்னு இங்கே போகிறது சொல்லுவேன் கஷ்டம் அதனால் கன்னியாகுமரியிலே கன்னியாகுமரிங்கிறது நம்ம தென்னிந்தியாவினுடைய அந்த முனை நான் போயிருக்கேன் இதில் ராமேஸ்வரம் தாண்டி நம்ம தனுஷ்கோடி முனையில் போய் நிற்கும்போது அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கும் அதான் இந்தியாவோட முக் அந்த முனை அந்த டிப்பு அதை தாண்டினா ஸ்ரீலங்கா வேற நாடு அந்த அந்த முனையில் போய் நிற்கும்போது தான் நம்ம தேசத்தினுடைய பெருமை தமிழ்நாட்டினுடைய பெருமையெல்லாம் நமக்கு தெரியும் அப்படி அந்த கோடியிலேருந்து இங்கே வந்து தலைநகருக்கு வந்து இன்றைக்கி ஒரு பாராட்டு நடக்குதுனாக்கா அதுக்கு மிகச்சிறந்தவர் பிடி செல்வகுமார் தகுதியானவர் இன்றைக்கி பாராட்டோட நடத்தலாம் ரொம்ப ஈஸி நம்மளே நம்மளே நடத்திக்கலாம் ஆனால் எப்படி நம்மளே எல்லாரையும் லாரியில் ஆளை கொண்டு வந்து பிரியாணி போட்டு அரசியல் மீடியான்னு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அதெல்லாம் நமக்கு வந்து விருப்பப்பட்டு வந்திருக்கு இந்த ஹால் இந்த நேரத்தில் இவ்வளோ ஃபுல்லாக இருக்குன்னா அது பிடி செல்வகுமார் மேல் வைத்திருக்கும் அன்பை காட்டுகிறது நீங்கள் வந்திருக்கீங்க அது காட்டு அதுதான் அது ஒரு மிகப்பெரிய விஷயம் இந்த பாராட்டு விழாலெலாம் ரொம்ப பெரிய விஷயமே இல்லை எனக்கு தெரிந்து பிடி செல்வகுமாரோடைய சாதனைகளுக்கு இன்னும் கொஞ்சம் நாளில் காமராஜர் அரங்கத்துலேயே மிகப்பெரிய விழா எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம் ஏன்னா நக்கீரன் கோபால்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வராருன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டு பயப்படுவாங்க இவர் என்ன எழுதிடுவாரோ அப்படின்னு நீ சொன்னேன் என் மேல ஒரு கேஸ் வந்துடுச்சு சார் அப்படின்னு ஒரு கேஸா ஆஹ எப்படி பயப்படு நான் இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு கேஸ் வச்சிருக்கேன் வீரப்பனை போய் நேரம் பார்த்த போது நக்கீரன் கோபால போய் பார்த்தாலே வீரப்பனை பார்த்துட்டு மாதிரி நம்மளை பிடிச்சி உள்ள போட்டுருவாங்களோங்கிற பயர் இந்த காலகட்டத்துல நான் போய் பாத்துட்டு வந்தேன் போய் பாராட்டிட்டு வந்தேன் அது ஒரு சாதனை பத்திரிக்கையாளர் என்றால் அந்த பத்திரிக்கையாளருக்கு உண்டான ஒரு அந்த ஒரு என்ன சொல்கிறது கெத்து அதுலேருந்து ஒரு ஒரு அம்மி கூட இறங்க கீழே இற இறங்காது இருக்கிறதுங்கிறது ஒரு சாதனை சில பேர் இருக்காங்க ஒவ்வொரு ஆட்சி வரும்போது ஒவ்வொரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க எந்த ஆட்சி வந்தாலும் ஒரு ஸ்டாண்டர்ட்னால் அது கோபால் அது மாதிரி இருக்கிறது ரொம்ப வெரி வெரி ரொம்ப ஃபியூ பீப்புள் தான் அப்படி இருக்க முடியும் கன்விக்ஷனோடு இருக்கிறது நீ எனக்கு என்ன வேணால் பண்ணு நான் இப்படி தான் இருப்பேன் அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிப்பட்டவர் இங்கே வந்து உட்காந்து இவர பாராட்டுறதுக்கு வந்திருக்காருன்னா ரொம்ப பெரிய விஷயம் அதே அதேமாதிரி சமீபத்தில் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் ஒரு படத்தில் தேவையானையை கூப்பிட்டு ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணது இல்லை வேணாம் அதெல்லாம் வேணாம் நான் இந்த மாதிரி நெகட்டிவ் ரோல் பண்ணுறதுக்கு நான் சாதாரணமாக படம் பண்ணாமே இருக்கேன் அப்படின்னாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஏன்னா நான் பண்ண மா என்ன ஒரு படத்தில் சொன்னாங்க ஒரு கண்டபடி லஞ்சம் வாங்குற ஒரு அரசியல்வாதியாக பண்ணுங்க பண்ணுங்கள் செவுத்தில் உடச்ச இடத்துலலாம் பணம் கொட்டுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தில் சொன்னாங்க யோ நான் கொடுத்த காசையே வாங்க மாட்டேன்ட்டு என் டேபிளுக்கு முன்னாடி ஒரு ஷீட்டு போட்டு அடிச்சே என்ன போய் இந்த மாதிரி எங்கள் டேபிள் எங்கள் டேபிள் இருக்கும் இந்த பக்கம் ஓப்பன் பண்ணால் கால் விட்டால் இந்த பக்கம் வரும் கால் அது மாதிரி இருந்தது ஒருத்தர் வந்து சார் நம்ம ரோடு போடுறோம் அப்படிங்க ரோடு போடுறதுக்கு எங்கிட்ட இது காசு கொடுக்குறீங்க கான்ட்ராக்டர்கிட்ட தான் கொடுக்கு இல்லை இல்லை இது வழக்கமாக கொடுக்குறது எவ்வளோ சார் இல்லை ஒரு முப்பதாயிரம் ரூபா இருக்குது இது முப்பதாயிரம் ட்ராமாவுக்கு மூணு சீன் கூட வராது இது இதுக்கு நீங்கள் எனக்கு அப்படி இல்லை குறைச்சல்னு நினச்சிட்டு அவர் நான் குறைச்சலாக எதிர்ப்பு இல்லை இல்லை எல்லாம் வேணாங்க இங்கே பாருங்கள் பதினாறு கேமரா போட்டிருக்கேன் நான் அரசு இல்லை எப்படி நேர்மையாக இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வர கிடைச்ச சான்ஸ் இது இந்த காசை அந்த நஜமாவே தார் வாங்குறதுல ரோடு போடுறதில் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னேன் அவர் அதை விட்டுட்டார் கேமரா இருக்கா சார் நான் வேணால் இப்படி கொடுக்கட்டோமான்னு கையை உள்ளே விட்டார் நான் அப்புறம் ஒரு ஷீட் அடிச்சிட்டாங்க எதுக்கு சொல்றேன்னா நமக்கு எது கொடுத்தாலும் அது கடவுள்தான் கொடுக்கிறார் அதுதான் அதை யாச்சிடும் கை கிடைக்கிற இடத்துலலாம் நீட்ட முடியாது பண்ண முடியாது மொத்தம் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான் நாலு இட்லி சாப்பிட்றான் அவனே பத்து லட்ச ரூபா சம்பாதிச்சா நாலாயிரம் இட்லி சாப்பிட முடியுமா முடியாது நம்மளால் என்ன முடியுமோ அது இருந்தால் போ நாம் சம்பாதிச்ச பணம் உழைச்ச பணம் நம்மக்கிட்டே இருக்க அது மிகப்பெரிய விஷயம் அப்படி உழைத்த பணத்தில்தான் இத்தனை பேருக்கு உதவிகள் செய்திருக்கிறார் அது அதான் அது எப்படி பணம் வந்தது இது எப்படி பணம் வந்ததுன்னா என்ஜிஓங்கிறதே அதுதான் என்ஜிஓங்கிறது என்ன கிட்ட வாங்கி இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் என்ஜிஓ அதை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார் அவருக்கு உண்டான அங்கீகாரம் தமிழ்நாட்டில் நிச்சயமாக உண்டு அது கூடிய விரைவில் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது ஸோ இப்படிப்பட்ட நல்லவர்கள் இருக்கக்கூடிய இந்த மேடையில் மிகச்சிறந்த ஒரு நல்லவரை பாராட்டக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்ததுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் உங்கள் அனைவருக்கும் கடந்த கிறிஸ்மஸ் புத்தாண்டு பொங்கல் எல்லா நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு இதோ இன்னும் பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி ரம்ஜான் ஆரம்பிக்குது ரம்ஜானுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்